பொதுக்காலம் பதினாறாம் வாரம் ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நற்செய்தி வாசகம் புனித நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபது இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் பதினொன்று முதல் பதினெட்டு முடிய வாரத்தின் முதல் நாளன்று விடிய காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதள மரியா கல்லறைக்கு சென்றார் கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார் அழுது கொண்டே கல்லறைக்கு புனிந்து பார்த்தார் அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதுதரை அவர் கண்டார் இயேசுவின் உடலை வைத்திருந்த மாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் அவர்கள் மரியாவிடம் அம்மா ஏன் அழுகிறேன் என்று கேட்டார்கள் அவர் அவர்களிடம் என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர் அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார் இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார் ஆனால் அங்கே நிற்பவர் இயேசு என்பது அவர் அறிந்து கொள்ளவில்லை இயேசு அவரிடம் ஏனம்மா அறிகிறேன் யாரை தேடுகிறாய் என்று கேட்டார் மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம் ஐயா நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும் நான் அவரை எடுத்து செல்வேன் என்றார் இயேசு அவரிடம் மரியா என்றார் மரியா திரும்பி பார்த்து ரகுனி என்றார் இந்த எவ்ளிய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள் அவரிடம் என்னை இப்படி பற்றி தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை நீ என் சகோதரரிடம் சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் അവർ ആണ്ടവീസ്